வணக்கம். தைப்பூசத்திற்கு இருபத்தோரு நாள் மாலை போடுபவர்கள் போட வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று மாலை போடணும் அப்படிங்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதே போல் புதன்கிழமை அன்று மாலை போடணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. முருகனுக்கு இருபத்தொரு நாள் கணக்கு பண்ணி வைத்து, அதாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை போட்டிங்கன்னா இருபத்தோரு நாள் முடிஞ்சிரும். நீங்கள் புதன்கிழமை மாலை போட்டிங்கன்னா தைப்பூசத்தன்று நிறைவு நாளாக இருபத்தோராவது நாள் இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த டேட்டில் போடணுமோ அந்த அந்த டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நிறைய பேருக்கு குழப்பம் என்ன அப்படின்னா, அஷ்டமி இருக்குது மாலை போடலாமா அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிவும் மற்றும் போட வேண்டிய நேரத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து அஷ்டமி அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து குழப்பிக்கிறீங்க. நம்ம வந்து இறை வழிபாட்டிற்கு வந்து நல்ல நாட்கள் கெட்ட நாட்கள்லாம் பார்க்க தேவை கிடையாது அப்படிங்கிறது இருக்கின்றது. அதாவது மாலை போடும்போது கரி நாள் இருந்தால் கூட மாலை போடுவாங்க. ஏன்னா இறை பக்திக்கு நம்ம வந்து நாட்கள் பார்க்க தேவை கிடையாது. நீங்கள் மாலை போட போகிறீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு சுப முகூர்த்தம் பண்ணுறீங்க, வீட்டில் திருமணம் பண்ணுறீங்க, வீட்டில் சுப நிகழ்ச்சி பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம வந்து நாட்கள் அஷ்டமி திதி அந்த நேரம்லாம் நம்ம பார்க்கணும். நமக்கு வந்து இறை வழிபாட்டிற்கு வந்து திதி பார்க்க அவசியம் கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை நீங்கள் மாலை போட்டுக்கொள்ளலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த டவுட்டு என்ன, அஷ்டமிங்கிறது கெட்ட நாள் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. அது வந்து அப்படியே உருவாக்கிக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து அது கெட்ட நாள் கிடையாது. உங்களுக்கு கதைகளே தெரியும். அஷ்டமி நவமி பார்த்தீங்கன்னா என்னை மட்டும் எல்லாமே எல்லா விசேஷத்துக்கும் ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது இறைவன்கிட்ட போய் கேட்டதுக்கு அப்போ தான் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து அவதாரமாக ராம அவதாரம் வந்து நவமிலையும் கிருஷ்ண அவதாரம் வந்து அஷ்டமிலையும் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் வந்து அஷ்டமி திதி நீங்கள் நவமி திதிலாம் பார்க்க தேவையில்லை. தாராளமாக வந்து இந்த நாள் வந்து இறைவழிபட்டிற்கு உகந்த நாள் தான். நீங்கள் தாராளமாக மாலை போட்டுக்கலாம். இப்போ வந்து எந்த நேரத்தில் மாலை போடணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வந்து காலை ஒன்பது மணிக்குள்ளே மாலை போடலாம். அடுத்து பத்து முப்பது டு பதினொன்று முப்பதுக்கு நீங்கள் மாலை போடலாம். அடுத்து புதன்கிழமை, இது வந்து செவ்வாய்க்கிழமை போடுபவர்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கோங்க. புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்கு போட்டுக்கொள்ளலாம். அடுத்து ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது, அடுத்து பத்து முப்பது டு பதினொன்று முப்பது. இந்த மூன்று நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு மாலை போடுறதுக்கு தோது இருக்கோ நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு மாலை போட்டுக்கொள்ளலாம். இப்போ பக்கத்தில் என்ன எனக்கு வந்து முருகன் கோவில் அமையலை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. முடிந்த அளவு முருகன் கோவிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற பூசாரிகிட்ட போயிட்டு நம்ம மாலை போடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த நேரத்தில் நீங்கள் முக்கியமாக மாலை போட்டுக்கோங்க. எந்தெந்த மாலை போடலாம் அப்படின்னா, நமக்கு முருகனுக்கு மாலை போட போகிறோம்னு நம்ம கடையில் போய் கேட்கும்போதே அவங்க கொடுத்துருவாங்க நமக்கு. அந்த மாலை வைத்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். துளசி மாலை கொடுப்பாங்க அல்லது ருத்ராட்ச மாலை கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த மாலை போடுவது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். எத்தனை மாலை வேண்டுமானாலும் நம்ம போடலாம். அவங்களே நமக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் குழப்பிக்க தேவை கிடையாது. நம்ம வந்து முருகனுக்கு மாலை போடுறோம் அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து அதற்கான மாலையை நம்மக்கிட்ட தந்துடுவாங்க. அடுத்து நீங்கள் பச்சை நிற ஆடைகள் பயன்படுத்த வேண்டும். அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்விகள் நிறைய இருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, பெண்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருபத்தோரு நாட்கள் போட வேண்டும்னு ஆசைப்படுறோம். ஆனால் பீரியட்ஸ் நடுவில் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது கேட்குறீங்க. நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் விரதம் இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இருபத்தோரு நாட்கள் நீங்கள் வந்து நான் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. மாலை போட்டு வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு நடுவில் அந்த டேட் மட்டும் வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னையிலேருந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுங்க. அதாவது புதன்கிழமையிலேருந்து நீங்கள் மாலை போட்டால் என்ன ஃபாலோ பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு நடுவில் அந்த பீரியட்ஸ் டேட்லாம் முடிஞ்சிரும் பார்த்தீங்களா? முடிஞ்ச பிறகு ஐந்து நாள் கணக்கு, மூன்று நாள் கணக்கு, ஏழு நாள் கணக்கு, ஒன்பது நாட்கள் ஒன்பது நாள் கணக்கு இப்படி வைத்து நீங்கள் மாலை போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நான் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு அந்த ஏழு நாட்கள் மாலை போட்டு அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து கடைசி பதினோரு நாட்கள் நான் போட்டுக்கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக பதினோரு நாட்கள் நீங்கள் மாலை போட்டு விரதத்தை கடைபிடித்துக் கொள்ளலாம். ஆறு நாட்கள் கூட நம்ம மாலை போட்டு வழிபாடு செய்யலாம். இது வந்து நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்கின்றது. இப்போது நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து நான் தைப்பூசத்திற்காக நான் வந்து வழிபாடு செய்ய நினைக்கிறேன், மாலை போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு தைப்பூசத்துக்கு முதல் நாளே எனக்கு பீரியட்ஸ் டேட்டாக வருது, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதாவது நமக்கு வந்து தைப்பூசத்திற்கு முதல் நாள் நமக்கு பீரியட்ஸ் டேட் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதற்கு முன்னாடியே மாலை போட்டுட்டு அதற்கு முன்னாடியே நீங்கள் வந்து கழட்டிடலாம். ஒரு ஒன்பது நாட்கள் ஏழு நாட்கள் கணக்கு வைத்து நீங்கள் மாலை போட்டு அதற்கு முன்னாடியே நீங்கள் கழட்டி கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நீங்கள் முடிச்சிடலாம். ஏன்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆ ஆகுதுன்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு நம்ம தைப்பூசத்து வரை நம்ம மாலை போடணும் அப்படிங்கிறதுல முன்னாடியே நம்ம கழட்டிக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சுலேருந்து நம்ம எப்போ வேணாலும் மாலை போட்டு ஒரு நாட்கள் கணக்கு வைத்து நம்ம போயிட்டு கழட்டிட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் நினச்சி நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. நிறைய பெண்களுக்கு இதுதான் அதிகமாக குழப்பங்கள் இருக்கும். நம்ம வந்து முருகனுக்கு மாலை போடணும் விருப்பப்பட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த டேட் வந்து சௌகரியமாக இருக்கோ அந்த டேட்டுக்குள்ளேயே நம்ம மாலை போட்டு கழட்டிடணும். அதுதான் ரொம்ப நல்லது. நமக்கு இந்த நாளன்று நம்ம ப மாலை போடணும் நம்ம நினைப்போம், நம்மளுடைய ஆசைகள் இருக்கலாம். ஆனால் அந்த டேட்டில் வந்து பீரியட்ஸ் இருக்கும்போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதற்கு முன்னாடி நீங்கள் மாலை போட்டுக்கோங்க. இல்லைன்னா அதற்கு பின்னாடி தைப்பூசத்திற்கு அடுத்து கூட நீங்கள் மாலை போட்டுக்கொள்ளலாம். மாலை வந்து முருகனுக்கு எப்போ வேண்டுமானாலும் போடலாம். thai poosam கணக்கு வச்சு போடலாம், பங்குனி உத்திரம் கணக்கு வச்சு போடலாம், நமக்கு சஷ்டி கூட போடுவோம். இப்படி ஒவ்வொன்றுக்குமே நம்ம போடலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து எதையும் நினச்சி ஃபீல் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு எப்போதும் வந்து சௌகரியமாக இருக்கோ அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு சில நாட்கள் கணக்கு வைத்து மாலை போட்டு நீங்கள் வந்து எந்த கோவிலுக்கு மாலை போட்டு நீங்கள் வேண்டியிருக்கீங்களோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, மாலை போட்டிருந்தா மற்ற கோவிலுக்கு போகக்கூடாதா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த கோவிலுக்கு வேணும் வேண்டுமானாலும் நம்ம போயிட்டு வரலாம். நம்ம வந்து ஆறுபடையில் முருகன் கோவில் வந்து எல்லா கோவிலுக்கே நம்ம போயிட்டு வரலாம். ஆனால் நம்ம எந்த கோவிலை நினச்சி மாலை போட்டிருக்கிறோமோ அந்த கோவிலை போயிட்டு தான் நம்ம கலட்டணும். இப்போ பழனிக்கு நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா திருச்செந்தூரில் போயிட்டு கழட்டக்கூடாது, பழனியில் போயிட்டு தான் நீங்கள் கழட்டணும். இப்போ திருச்செந்தூருக்கு நினச்சி அந்த முருகருக்கு நினச்சி நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அங்கே போய் தான் கழட்டணும். நீங்கள் நினைக்கலாம் எல்லா முருகர் ஒன்று தானா அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கலாம். அது நூறு சதவீதம் சரிதான். இருந்தாலும் ஒவ்வொரு முருகருக்குமே ஒவ்வொரு தனி கதைகள் இருக்கின்றது.
எல்லா முருகரும் ஒன்று தான், அது எந்த குழப்பமும் கிடையாது. நம்ம எந்த கோயிலுக்கு போய் நம்ம வேண்டியிருக்கிறோமோ அந்த கோவிலில் போயிட்டு நம்ம நிறைவேற்றுவது ரொம்ப நல்லது. இப்போ முடியாத பட்சத்தில், இல்லை எனக்கு அந்த கோவிலுக்கு என்னால் போக முடியல, சூழ்நிலை அமையல அப்படின்னா நீங்கள் எந்த கோவில் உங்களுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் கழட்டி கொள்ளலாம். எப்போதுமே நமக்கு முடியாத பட்சத்தில் தாராளமாக போயிட்டு நீங்கள் பண்ணிக்கிடலாமே தவிர, நமக்கு முடியும் பட்சத்தில் நம்ம எந்த கோவிலுக்கு நம்ம வேண்டியிருக்கிறோமோ அந்த கோவிலை போயிட்டு நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதலை பூர்த்தி பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்களோ அல்லது முப்பது நாட்களோ மாலை போடணும்னு ஆசைப்படுறவங்களால வந்து பீரியட்ஸ் இருக்கும் வரை நம்மளால் அப்படி போட முடியாது. நமக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த பீரியட்ஸ் வந்து நின்றும் இல்லையா? அந்த டேட்டு நின்ன பிறகு அதற்கப்புறம் நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து முருகனுக்கு நீங்கள் மாலை போட்டுக்கொள்ளலாம். அதுவரை இருபத்தோரு நாட்களோ அல்லது பதினோரு நாட்களோ ஒன்பது நாட்களோ இந்த மாதிரி கணக்கு வச்சு மட்டும் நீங்கள் மாலை போடுங்க. ரொம்ப போட்டு இதில் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப குழப்பிக்கிறீங்க. இதில் வந்து குழப்பிக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மூன்று நாள் போட்டாலும் மாலை மாலை தான், ஆறு நாள் போட்டாலும் மாலை மாலை தான், ஒன்பது நாள் போட்டாலும் சரிதான், நாற்பத்தெட்டு நாள் எல்லாத்துக்குமே ஒரே பலன் தான். நீங்கள் வந்து குழப்பிக்க தேவையில்ல. நம்ம நாற்பத்தெட்டு நாள் முடிகிறவங்க வந்து பீரியட்ஸ் டேட்டு முடிஞ்சவங்க, அதாவது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு மாதவிடாய் நின்றும். அதுக்கப்புறம் அவங்களால நாற்பத்தெட்டு நாள் தாராளமாக போட முடியும். ஆண்கள் நாற்பத்தெட்டு நாள் போட முடியும். பீரியட்ஸ் இருக்கிற வரை நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு இருபத்தொரு நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் மட்டும் நீங்கள் கணக்கு பண்ணி மாலை போடுங்க. இத்தனை இது நான் சொல்கிறதுலாம் நான் ஒரு சகோதரியாக, நானும் ஒரு பெண், அந்த கணக்கு பண்ணி நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. இப்போ வந்து ஒரு சில பேர் அதை புரிஞ்சிக்காம நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்னென்ன வருது அப்படின்னா, இப்போ என்ன மாலை போட்டால் என்ன, பீரியட்ஸ் ஆனால் என்ன, இயற்கை தானே அது, இறைவன் எதுக்கு கோச்சிக்கிட போகிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. எந்த இறைவன் வந்து யாரும் கோச்சிக்க போகிறது கிடையாது, நம்மளை தண்டிக்க போகிறதும் கிடையாது. நமக்குன்னு ஒரு நியதி இருக்கின்றது. அந்த ஐந்து நாள் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு நிறையா வந்து ஒரு கோபம் இந்த மாதிரிலாம் நிறைய வரும், அந்த டென்ஷன் நிறைய வரும். நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காக தான் அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து மாலை போட வேணாம், ஆண்கள் மட்டும் மாலை போடணும் அப்படிங்கிற மாதிரி நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வைத்து சொல்லியிருந்தாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஓம் சக்தி கோவிலுக்கு மற்றும் இந்த முருகனுக்கு இப்போ போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓம் சக்தி கோவிலுக்குலாம், அதாவது ஆதிபராசக்தி நினைக்கிறேன், அந்த சுவாமிக்கு சிவப்பு நிறைய ட்ரெஸ் போடுவாங்க இல்லையா, அந்த சுவாமிக்கு மேல்மருவத்தூர் கோவிலா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் கணக்கு பண்ணி ஒரு சில பேர் வந்து மூன்று வாரம் இருபது நாள் இல்லைன்னா பதினோரு நாட்கள் இப்படி தான் கணக்கு பண்ணி தான் மாலை போடுவாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள்லாம் போட மாட்டாங்க. நாற்பத்தெட்டு நாள் யார் போடுவாங்க அப்படின்னா மாதவிடாய் நின்று பார்த்தீங்களா அவங்க தான் போடுவாங்க. எனக்கு தெரியும், நான்லாம் கிராமத்து பொண்ணு தான். எனக்கு வந்து என்னென்ன மாலை போடுவாங்க எப்படி பண்ணுவாங்கன்னு எல்லாம் எனக்கு ஓரளவு தெரியும், சரிங்களா? ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு எயிட்டி பர்சன்டேஜ் தெரியும், சரிங்களா? எனக்கு தெரியாமலாம் கிடையாது. எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பழனிக்கு திருச்செந்தூருக்கு எல்லாருமே மாலை போடுவாங்க. எனக்கு ஓரளவு எல்லாமே தெரியும். நான் என்ன ஃபுல்லாக நான் தெரியும்னு சொல்லலை, எனக்கு ஓரளவு தெரியும். ஸோ அதை வச்சு தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை தாங்க நிறையா வருது. இப்போ என்ன மாலை போட்டால் என்ன தப்பா தவறா, பீரியட்ஸ் இருந்தால் என்ன அப்படின்ட்டு. அது எப்படிங்க? நான் வந்து இதுவரை பார்த்தது வந்து பெண்கள் வந்து மாலை போடும்போது அவங்களுக்கு பீரியட்ஸே இருக்காது, சரிங்களா? அவங்க அந்த கணக்கு பண்ணி தான் போடுவாங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கும். எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, இப்போ அவங்க ஒரு வேண்டுதல் வச்சு கோவிலுக்கு போயிருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி வர்றது அவங்க கையிலையும் இல்லை, இறைவன் கையிலையும் இல்லை. அது திடீர்னு வர்றது நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அவங்க வேண்டுதல் நிறைவேற்றி வச்சுட்டு வருவாங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேர்த்துக்கு கோவிலில் வச்சு பீரியட்ஸ் வந்திருக்கும் நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே இந்த இது இயற்கை வந்து நடக்கத்தான் செய்யும். தெரியாமல் அது நடக்கிறது. நமக்கு வந்து ஒரு டேட் இருக்கும், நம்ம வந்து அந்த டேட்டை கணக்கு பண்ணி நம்ம போயிருப்போம். ஆனால் நமக்கு வந்து முன்னாடியே நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்திருக்கும். இது வந்து எதிர்பாராமல் நடக்கிறது. நமக்கு வந்து இந்த டேட்டு பீரியட்ஸ்ன்னு தெரிஞ்சு அந்த நாளில் மாலை போடுறது வந்து எப்படி நமக்கு அது விசேஷமாக இருக்கும்? அப்படி போட தான் நம்ம வீட்டில் விடுவாங்களா? இப்போ வந்து நான் இப்போ நேற்று பதிவில் நினைக்கிறேன், நான் ஒரு பதிவில் கூட சொல்லியிருந்தேன். அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் டேட்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் வீட்டில் மாலை போட்டுறாதீங்க, திட்ட போகிறாங்கன்னு சொன்னது. நான் கணக்கு பண்ணி சொன்னது உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது உங்களுடைய மாமியாரோ, ஏன்னா அவங்க தான் வீட்டில் வந்து ஹெட்டு. ஸோ அவங்க தான் நம்மளை திட்டுவாங்க. நம்ம வந்து பீரியட்ஸ் டேட்டு தெரிஞ்சு மாலை போட்டோம் அப்படின்னா உனக்கு தெரிஞ்சே நீ எதுக்கு பண்ணுற அப்படிங்கிறது கட்டாயமாக திட்டுவாங்க. இது வந்து ஒரு ஃபேமிலியில் நடக்கிற இஷ்யூஸ். நிறைய பேர் மருமகளுக்கு சந்திச்சிருப்பீங்க. இப்போ நிறைய பேர் நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், எத்தனை பேர் வந்து இந்த பீரியட்ஸால் திட்டு வாங்கியிருப்பீங்க? ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், நமக்கு வந்து தெரியாமல் பீரியட்ஸ் ஆயிடுச்சு, இல்லை நம்ம பிளான் பண்ணுறோம், போகிறதாக பிளான் பண்ணுறோம், நமக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு. எத்தனை பேர் இந்த பேச்சு வாங்கியிருப்பீங்க? உனக்கு எங்கேயாவது போனால் மட்டும்தான் பீரியட்ஸ் ஆகும், எதுனா நல்ல நாள் அது மாதிரி தான் உனக்கு பீரியட்ஸ் ஆகும். இந்த பேச்சுவார்த்தை எத்தனை பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க? எல்லா மருமகளுமே கேட்டிருப்பீங்க. எல்லா மருமகளும் மாமியார்கிட்ட கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட்டை கேட்டிருப்பீங்க. இல்லைங்க இல்லைன்னு சொன்னாப்ப நான் ஒத்துப்பேனா? நாங்களாம் ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க, எங்களுக்கு தெரியாதா எத்தனை பேர் மருமகிட்ட பேச்சு வாங்குறவங்க, எத்தனை பேர் மாமியார் மருமகளுக்கு சண்டை வரும், எந்த விஷயத்துக்காக வந்து இது வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? நான் அந்த இது பண்ணி தான் நான் சொன்னேன், நீங்கள் வாட்டில் வந்து பீரியட்ஸ் டேட் வந்துட்டு நீங்கள் வாட்டில் மாலை போட்டுறாதீங்க, திட்டுவாங்க அப்படிங்கிறத சொன்னால் அதுக்கு ஒரு கமெண்ட். என்ன நெகட்டிவ் கமெண்ட். என்ன கமெண்ட் அப்படின்னா, அது எப்படி திட்டுவாங்க? ஊரில் நடக்கும். நாங்கள் ஏதாவது கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா பீரியட்ஸ் ஆச்சுன்னா திட்டுவாங்க. எத்தனை மருமகள் திட்டு வாங்கி, எத்தனை நாங்களே எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது எங்களுக்குலாம், எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க தெரியுமா, டேட் வந்துருச்சு திட்டு வாங்கிட்டேன், கோயிலுக்கு போகிறனால தான் உனக்கு எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எத்தனை பேர் கவலைப்பட்டுருக்குறாங்க, எத்தனை பேர் பேச்சு வாங்கியிருக்காங்க. ஏன் ஹஸ்பண்டே புரிஞ்சுக்காம திட்டுவாங்க, உனக்கு ஏதாவது விசேஷனால தான் இந்த மாதிரி வந்துடும் அப்படின்ட்டு. பீரியட்ஸ் டேட்டு நம்ம கையில் இருக்குது, அது இயற்கை, அது வர நேரம் தான் அது வரும். ஸோ இந்த மாதிரி பேச்செலாம் நிறையா வாங்கியிருக்கிறாங்க. மருமகள்கள் வாங்கத்தான் செய்வாங்க, இன்னமும் வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. கிராமத்தில் இன்னமும் இந்த பேச்சுவார்த்தைலாம் போய்கிட்டு தான் இருக்கின்றது. இன்னமும் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டேட்டு கணக்கு பண்ணி தான் கோவிலுக்கு ஏதாவது விசேஷம் பண்ணுறதோ எல்லாமே எங்களுக்கு வந்து இன்னமும் அப்படி தான் நடக்குது. எங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டேட்டு கேட்டு கேட்டு தான் எல்லாமே நடக்கும். அதனால வந்து அந்த நாளன்று பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திட்டு பயங்கரமாக இந்த பக்கம் வந்து விழுகத்தான் செய்யும். அதனால தான் முன்னாடியே கேட்பாங்க. எல்லாமே எங்களுக்கு அப்படி தான் நடக்கும். இந்த கிராம சைட் பொறுத்தவரை அப்படி தான் நடக்கும். ஸோ வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்படி அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து சந்தோஷம் தான், உங்களுக்கு அந்த தொல்லைலாம் இல்லை. பீரியட்ஸ் டேட்டில் பிரச்சனை நிறைய பேத்துக்கு வரும். அதனால தான் நான் காமனாக நான் உங்ககிட்ட சொன்னேன், டேட்டு வருதுன்னு தெரிஞ்சு நீங்கள் வீட்டில் மாலை போட்டு வீட்டில் திட்டு வாங்காதீங்க. அந்த டேட்டை கணக்கு பண்ணி வச்சு மூன்று நாளோ ஐந்து நாளோ ஆறு நாளோ மாலை போட்டுட்டு ஜம்முன்னு மாலை போட்டு வேண்டிட்டு விரதம் இருந்துட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் யாருக்காக விரதம் இருப்பீங்க? உங்களுக்காக நீங்கள் இருப்பீங்களா? கிடையவே கிடையாது. உங்கள் வீட்டு ஆளுங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் இருப்பீங்க. பிள்ளைகளுக்காகவோ ஹஸ்பண்டுக்காகவோ நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாம் நல்லா இருக்கும்னு தான் நினைப்பீங்க. ஆனால் திட்டு வாங்குறது நீங்களாக தான் இருப்பீங்க. யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. பெண்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. எத்தனை பெண்கள் விரதம் இருந்தால் சண்டை வீட்டில் வரும், நிறைய பேருக்கு வரும். விரதம் இருக்கிறதே அந்த ஆண் நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் அந்த பெண் வந்து விரதம் இருப்பாங்க. ஆனால் அந்த விரதம் இருக்கிற பெண்ணுக்கே சண்டை வரும். இனி யாரை கேட்டு விரதம் இருக்கிற, யாரை கேட்டு கோயிலுக்கு போகிறேன்னு வேண்டிக்கிட்ட, இத்தனை பேச்சுகள் வந்து பெண்கள் சந்தித்து கொண்டு தான் இன்னமும் இருக்கிறாங்க. எந்த பெண்களால் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக அவங்க நினச்ச மாதிரி சுவாமி கும்பிட முடியுது, விரதம் இருக்க முடியுது, மாலை போட முடியுது? எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்கள வச்சு தான் முடியும். அங்கே மாமியார் பர்மிஷன் கொடுக்கணும், நாத்தனார் பர்மிஷன் கொடுக்கணும், வீட்டுக்கார் பர்மிஷன் கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க சண்டை வரும். நேற்று ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, அவங்க மாலை போட்டு வழிபாடு செய்யணுமா இல்லை விரதம் இருந்து வழி வழிபாடு செய்யணுமான்னு தெரியல. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நீ மாலை போடு, போடாமல் இரு, விரதம் இரு, விரதம் இல்லாமல் இரு, நாங்கள் அசைவம் சாப்பிடணும், எங்களாலாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க அந்த வீட்டில் இருக்கிற ஆளுகளே கேட்குறாங்க. அந்த சகோதரி என்ன பண்ணுவாங்க? நீங்களே சொல்லுங்கள். இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்காரங்களை நீங்களே சொல்லுங்கள். அந்த சகோதரி என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க வீட்டாளுங்க எதுக்கு அப்படி பேசணும்? அவங்க அந்த வீட்டாளுங்களுக்காக தானே இந்த பொண்ணு வந்து விரதம் இருக்குன்னு சொல்லுது. அப்படின்னா அந்த பொண்ணோட விரதத்தை யார் புரிஞ்சுக்கிட்டா? இந்த மாதிரிலாம் நடக்கத்தான் செய்யுது, எல்லா இடத்துலையும் நடக்கத்தான் செய்யுது. ஒரு சகோதரி சொல்கிறாங்க, அவங்க வீட்டுக்கார் வந்து விரதம் இருந்தாலே சண்டை போடுவாங்களாம், நீ எதுக்கு விரதம் இருக்கிற அப்படின்ட்டு. சாமி கும்பிட்டாலே சண்டை போடுவாங்களாம். இந்த சகோதரியால் என்ன பண்ண முடியும்? அவங்க ஹஸ்பண்ட்டை சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா, இல்லைன்னா சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்களா? நான் அப்படி தான் சாமி கும்பிடுவேன்னு சொன்னால் சண்டை வருது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்க என்ன பாவம் பண்ணாங்க? இவங்களுக்கு எதுக்கு அப்போனா அந்த பிரச்சனை வருது? ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு பிரச்சனை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறாள். ஒவ்வொரு பெண்ணும் பார்த்தோன்னா தனக்காக இறைவன்ட்ட மண்டிட்டு நிற்கவே மாட்டா. எனக்கு இது வேணும்னு அப்படிங்கிறது எந்த பெண்ணுமே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எந்த பெண்ணும் நிற்க மாட்டாள். ஒவ்வொன்றும் தன் புருஷன் நல்லா இருக்கணும், புருஷன் நல்ல நிலைமைக்கு இருக்கணும், பிள்ளை நல்லா இருக்கணும், பிள்ளை நல்லா படிக்கணும், பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், தாய் தகப்பன் நல்லா இருக்கணும், இப்படி இவங்களுக்காக இவங்களுக்காக தான் ஒவ்வொரு பெண்ணும் பார்த்தீங்கன்னா இறைவனிடம் மண்டிட்டு நிற்பாள். ஆனால் அந்த பெண்ணுக்கு அதற்கான தகுந்த மரியாதை மதிப்பும் கிடைக்குதா அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் எத்தனை பேர் நெகட்டிவ் கமெண்ட் சொன்னாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை.
நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க நீங்கள் ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு யாருமே உங்களுக்கு வந்து மற்றவங்களால பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நிறையா பெண்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கின்றது. சுவாமி கும்பிட்டாலே பிரச்சனை வருது. ஒரு பெண்ணால் நிம்மதியாக சாமி கும்பிட முடியுதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு மருமகளால். அந்த மருமகள் வந்து இந்த சுவாமி படத்தை வாங்கி வச்சா அதுக்கு மாமியார் சண்டை. ஒரு தீபத்தை ஏற்றுனா இந்த தீபம் நம்ம வீட்டுக்கு ஆகாது, அதுக்கு ஒரு சண்டை. இந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம குலசாமிக்கு ஆகாது, அதுக்கு ஒரு சண்டை. எத்தனை பெண்கள் வந்து ஒரு இறைவனை கூட நிம்மதியாக வழிபாடு செய்ய முடியாமல் இருக்கிறாங்க. எல்லாமே நம்ம தெரிஞ்ச மாதிரி நம்ம பேசக்கூடாது. நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களாம். ஒவ்வொரு பெண்ணும் பார்த்தீங்கன்னா தனக்காக வாழலை, மற்றவர்களுக்காக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறா. அவங்க நிறைய பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது அப்படிங்கிறது எனக்கு நிறைய பேர் என்னுடைய சப்ஸ்கிரைபரே என்கிட்ட பேசியிருக்கவங்க. அதை வச்சு தான் நான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக தான் நான் சொல்லுவேன், மற்றவர்களுக்காக நான் சொல்லலை. என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பூஜையோ ஒரு விரதமோ இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டாலாம் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் பலமுறை சொல்லுவேன், யாரையும் வந்து கம்பல் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து விரதம் இருக்குன்னா வழிபாடு செய்யணும், நீங்கள் மட்டும் இருங்க, இறைவனை நீங்கள் மட்டும் நினச்சிக்கோங்க, அவங்கள விட்டுருங்க. அவங்க அசைவம் கேட்குறாங்கன்னா சமைச்சு கொடுத்துருங்க. மாலை போட்டிங்கன்னா நீங்கள் கடைப்பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால மாலை போடாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நான் ஒரு சகோதரியாக இருந்து அத்தனை அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும், வில்லேஜ் சைடில் இருக்கனால எங்களுக்கு நிறைய மாமியார் மருமக சண்டை தெரியும். எல்லார் குடும்பத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொரு விதமாக இருக்குங்கிறதும் எங்களுக்கு தெரியும். சரிங்களா? டவுனில் இருக்கிறவங்க மட்டும்தாங்க வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க இருப்பாங்க, யாருடைய பிரச்சனை வந்து தெரியாது. ஆனால் வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அக்கம் பக்கத்தினர் பிரச்சனை தெரியும், நமக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனை மற்றவங்களுக்கு தெரியும். எல்லாருக்குமே எல்லா விதமாக என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால தான் ஒரு காமனாக பொதுவாக நான் கருத்து சொல்லிக்கிட்டேன். முருகன் பக்தர்கள் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, மாலை போட்டால் என்ன பண்ணுறாங்க, என்ன ஃபாலோ பண்ணுறாங்க, எப்படி சுவாமி கும்பிட்றாங்க, எல்லாத்தையும் மாலை போடுறவர்கள்ட்ட பேசி செஞ்சு எத்தனை பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? சும்மா நம்ம ஏனோ தானோலாம் நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணிவிட்டு அதற்கான பதிவை பார்த்துட்டுலாம் பேச முடியாது. மாலை போடுற விஷயத்தில் எல்லாத்துட்டையும் மாலை போடுறவர்கிட்ட பல விஷயங்களை நான் கேட்டு என்ன பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது. ரொம்ப நான் ஸ்ட்ரிக்டாக உங்ககிட்ட நான் சொல்லலை. ஸ்ட்ரிக்டாக சொன்னேன்னா யாருமே பண்ணுறதுக்கு மனசு வராது. ஸோ ஓரளவு நம்மளால் என்னென்ன கடைப்பிடிக்க முடியுமோ அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் தான். எல்லாமே தனிப்பட்ட விருப்பம் தான். நம்ம வந்து சொல்கிறது எல்லாம் பொதுவான கருத்து தான். நம்ம சொல்கிறது ஒரு சில பேருக்கு வந்து ஓகேன்னு படும், ஒரு சில பேருக்கு வந்து அது டூ மச்சாக தெரியும். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நம்ம சொல்கிற வார்த்தைகள் வந்து உடன்பாடு இருக்காது. அந்த வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கும். அதனால தான் அவங்க நெகட்டிவாக வந்து கமெண்ட்டில் பண்ணிடுறாங்க. ஸோ பாசிட்டிவாக கமெண்ட் போடுறவங்களுக்கு அந்த வார்த்தையில் வந்து அவங்களுக்கு ஓகேன்னு படும். அப்படி இருக்கிறவங்க அதை ஏற்றுக்கொண்டு அவங்க அடுத்த டவுட் என்கிட்ட கேட்பாங்க. இந்த மாதிரி தானே தவிர உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். பிடிக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரின்ட்டு நீங்கள் அடுத்த ஏதாவது ஒரு ஒரு தைப்பூசத்தை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்களே, அவங்க பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்து நீங்கள் முடிவு செய்துக்கிடணும். எதுவுமே வந்து கட்டாயம் கிடையாது. இப்போ நான் வந்து பதிவு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் என்னோட இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லலை. இப்போ இது வந்து பொதுவான கருத்து. உங்களுக்கு வந்து இது ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த பதிவுகள் எந்த யார் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்க ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் என்னத்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லலை.
எதுன்னு உங்களுக்கு சரின்னு படுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை இவங்க சொல்கிறது நமக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சரி நமக்கு இந்த பதிவு பிடிக்கல அப்படின்ட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் நெகட்டிவ் கமெண்ட் வந்து போடுறது தப்பு. அது வந்து எப்படி நம்ம வந்து தவறாக சொல்லியிருந்தோம் அப்படின்னா நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்டு போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரை நாற்பத்தெட்டு நாள் பீரியட்ஸ் உள்ள நாற்பத்தஞ்சு வயசுக்காரங்க யாருமே மாலை போட்டது கிடையாது. நான் பார்த்த வரை கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் மாலை போடுறது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் போடுறதை நான் பார்த்துருக்கிறேன். ஆண்கள் நாற்பத்தெட்டு நாள் போடுவாங்க, முப்பது நாள் போடுறதை நான் பார்த்துருக்கிறேன். பெண்கள் வந்து ரெண்டு வாரம் மூன்று வாரம் கணக்கு வைத்து போடுவாங்க. இருபது இருபத்தொரு நாள் விரதம் இருந்து மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் ஏழு நாட்கள் கடைசியாக கோவிலுக்கு போகிற போகும்போது போடுவாங்க. அதைத்தான் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அப்போ நான் பார்த்ததை தான் நான் சொல்ல முடியும். உங்களுக்கு யாராவது நாற்பத்தெட்டு நாள் வந்து மாலை போட்டு முருகனுக்கோ அல்லது மற்ற தெய்வத்திற்கோ மாலை போட்டு அவங்க பீரியட் ஸ்டேட் இருந்தாலும் அவங்க மாலை போட்டு வழிபாடு செஞ்சு அவங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறிடும், அவங்க நல்லபடியாக போயிட்டு வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை நான் தெரிந்து கொள்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி யாரும் கிடையாது. ஒரு வாரம் இப்படி தான் போடுறத நான் நிறையா பார்த்துருக்கிறேன். ஸோ ஒருவேளை அந்த மாதிரி பீரியட் ஸ்டேட் இருந்தாலும் பரவாயில்லன்னு மாலை போட்டுக்கிடுவாங்க அப்படிங்கிறவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அதை நான் தெரிந்து கொள்கிறேன். ஏன்னா எனக்கு நான் பார்த்தவரை எனக்கு யாருமே அப்படி தெரியாது. அதனால தான் நான் சொல்லலை. இல்லைன்னா நான் சொல்லியிருப்பேன், உங்ககிட்டே சொல்லியிருப்பேன். அது தாராளமாக நாற்பத்தெட்டு நாள் மாலை போடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஸோ எனக்கு தெரிந்த அந்த மாதிரி யாரும் இல்லை. இருந்தால் ஒருவேளை இந்த நெகட்டிவ் கமெண்ட்காரங்க வந்து கொஞ்சம் சாட்சி எனக்கு காமிச்சிங்க அப்படின்னா எனக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு அடுத்த வீடியோ போடையில் எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, தாராளமாக நம்ம போட்டுக்கலாம், பெண்களுக்கு அதில் எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறத நானும் தைரியமாக நீங்கள் சாட்சி கொடுத்தீங்கன்னா நானும் தைரியமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் இதுவரை பார்த்தது இல்லை, அதனால் எனக்கு தெரியல. நீங்கள் அப்படி ஒரு வேளை யாராவது பார்த்துரு பார்த்துருக்குறீங்க, இல்லை நீங்களே அந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அது உங்களுக்கு அந்த வேண்டுதலாம் நல்லபடியாச்சு, எந்த தடங்களும் இல்லை, சிறப்பாக உங்களுக்கு எல்லாம் அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை கேட்டுக்கிறேன். இந்த பதிவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தவிர மற்றவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்கின்றது அப்படின்னா கேளுங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.